நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. ஆண்கள் குறைபாடு மற்றும் குழந்தையின்மைக்கு பக்க விளைவு இல்லாத சிறந்த முறையில் சிகிச்சை செய்து வருகின்றோம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
நேர்களே வணக்கம், இது Chanakyaa. இன்று நம்மோடு டெல்லியிலிருந்த மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள் இந்த வார டெல்லிஸில் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்கள், கேட்கலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம், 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 நம்மளுடைய இந்த பேட்டியை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக டெல்லி லீக்ஸில் ஒரு முக்கியமான திருப்பம் என்ன என்று கேட்டால், Chanakyaa ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆபரேஷன் சிந்தூரை பற்றி நடத்திய கருத்தரங்கம் பிரதமருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது உயர் அதிகாரிகள் மூலமாக.
நமஸ்காரம்.
அந்த அதிகாரியை என்னிடம் கன்ஃபர்ம் பண்ணாரு தோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. Prime Minister was happy about it, பகுத் குஷி ஹுவா ஹை, அண்ணாமலையுடைய ஸ்பீச் நன்னா இருந்தது, அதையும் தவிர மேஜர் மதன்குமாருடைய ஸ்பீச் நன்னா இருந்ததுன்னு ஒரு ஒரு அந்த வீடியோவை கொஞ்சம் அப்படியே பார்த்துருக்காரு பிரைம் மினிஸ்டர். எப்பவுமே சோசியல் மீடியாவில் வரக்கூடிய பதிவுகளுக்கு எல்லாம் இரவு பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு உட்கார்ந்துட்டு அவருடைய பிஏக்கள் தான் காமிப்பாங்க, அவருடைய பிரைவேட் செக்ரட்டரி. ஸோ நேற்று மாலை காண்பிப்பதில் நேற்று முன்தினம் நடந்த அந்த இதுவும் சிட்டிசன்ஸ் போரம் நடத்திய ஆளுநர் பேசியதையும் இரண்டையும் பிரதமர் பார்த்தார். அதில் கே டி ராகவன் அண்ணா அண்ணன் பேசியதும் அண்ணாமலை பேசியதும் அதையும் தவிர கூட மேஜர் மதன்குமார் பேசியது கவனத்திற்கு வந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அதுதான் டெல்லி லீக்ஸ் மெயினா. பிரதமர் செயலகம் மத்திய இராணுவத்துறை செயலகத்திற்கு அண்ணாமலையினுடைய ஐடியாவை அமல்படுத்தலாமா? அதிகாரிகள் யூனிஃபார்ம்ல வர வேண்டும், விடுதலைக்கு சென்றாலும் சரி திருமணங்களுக்கு சென்றாலும் சரி அவர் இந்தியாவிற்கு பாதுகாப்பதாக இருந்த பாதுகாப்பதனால் எக்ஸ் சர்வீஸ்மேன் கூட சீருடைகளை அணியலாம். இப்ப பாருங்க, சில ஆள பேட்ச் போடும், கலர்ஸ் கொண்டு வந்துருவாங்க, சில பேர் சோடு கொண்டு வருவாங்க. இது பர்மனண்ட் ஆக்கிடலாமேன்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அதற்கு இராணுவ அமைச்சகத்திலிருந்து பதில் வரும் கூடிய விரைவில் அது பரிசீலிக்கப்படுகிறது என்பதுதான் அண்ணாமலைக்கு வாழ்த்து தெரிவித்து ரங்கராஜ் பாண்டேக்கு வாழ்த்து தெரிவித்து நாம் இந்த பேட்டியை ஆரம்பிக்கலாம். அதுதான் Delhi leaks. Arun.
Yes sir, மிக சிறப்பாக நடந்தது. கூட்டம் அலைமோதியது, உள்ளே இருக்கைகளுக்கு இடம் கிடைக்கால் கீழே உட்கார்ந்தனர், வெளியே நூற்றுக்கணக்கானோர் நின்றனர் அப்படின்றது புரிந்து கொள்ள முடிகிறது.
ஒரு பெரிய மூன்று பேரும் ரொம்ப தெளிவாக பல நுணுக்கங்களோட பேசினார். குறிப்பாக திரு அண்ணாமலை அவர்கள் நீண்ட நாட்கள் கழித்து பேசிய உரை பெரிய அளவில் சென்றடைந்திருக்கிறது. சிட்டிங் நேவியுடைய ஆஃபீஸர், சதர்ன் கமாண்டுடைய ஆஃபீஸர், ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஒரு sitting officer, current serving officer வந்து ஒரு தனியார் நிகழ்ச்சியில் உரையாற்றுவது முதல் முறையாக அது சாணக்கியால தான் நடந்தது. நல்லபடியாக நடந்தது சார். வாழ்த்துக்களுக்கு, உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு ரொம்ப நன்றி. முதல் விஷயமா நீங்க வந்து அடுத்தடுத்த இது பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த
பிரதமர் பார்த்தார் என்பதுதான் செய்தி அருண். பிரதமர் அந்த கூட்டத்திற்கு பாராட்டு தெரிவித்தார். அவர் வந்து புரிஞ்சுதோ புரிஞ்சுதோ விஷயத்தை பார்த்து கும்பல்லாம் பார்த்து கிரௌடெல்லாம் பார்த்திருக்காரு. காரணம் என்ன என்று கேட்டால், இந்த இரண்டு ஐபிஎஸ் ஆபீசர்களை நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் தான் தமிழகத்திற்கு அனுப்பித்தார்கள், தேசியவாதம் வளர வேண்டும் என்று. ஒன்று ஆர் என் ரவி, இன்னொன்று அண்ணாமலை.
எஸ் சார், பிரதமருடைய அந்த சோஷியல் மீடியா ட்ராக், அந்த பல்ஸ் ட்ரெண்ட் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் எல்லாருக்கும் அறிந்ததே. அதனால அவர் கண்டிப்பாக பார்த்துருப்பாரு. அது அதுக்கு ரொம்ப நம்ம ஸ்டாண்டர்ட் ஏற்றி போன்றதுக்கான விஷயங்கள் அதில் இருக்கின்றது தெரிஞ்சுக்கொள்ள முடியுது. சார், நம்ம ஆரம்பிக்கிறது இந்த விஷயத்துல திரு உதயநிதி அவர்களுக்கு அவர் பற்றி வந்த ஒரு சுற்றறிக்கை, டிஎன்டிஐபிஆர் ரிலீஸ் பண்ண சுற்றறிக்கை. அவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அடுத்தடுத்து நடக்க இருக்கக்கூடிய அவருடைய மீட்டிங்ஸ் எல்லாம் ஒத்திவைக்கப்படுகிறது அப்படின்னு அரசு தரப்புல கொடுக்கப்பட்ட அறிக்கை. இந்த அறிக்கை அரசு தரப்புல அவருக்கு வந்து அந்த உடல்நிலை பாதிப்புன்றது சரியாகணும், ஒரு துணை முதல்வராக தமிழகத்தின் முக்கிய அரசியல்வாதியாக அவர் ஒரு அவர் நல்லா இருக்கணும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் கூடிய பிரேயர்ஸ். பட் அதை தாண்டி கான்ஸ்பிரசி ஆங்கிள்ஸை அதிமுகவும் பாஜகவும் மற்ற எதிர்கட்சிகளும் ஒரு கிளப்பி பல விஷயங்களை பல ஆங்கிள்ஸ்ல இதை அணுகுகிறார்கள். குறிப்பாக இடி டாஸ்மாக் ரெய்டு, அதை ஒட்டி திரு உதயநிதி அவருடைய உடல்நிலையை கம்பேர் செய்து இந்த கான்ஸ்பிரசி ஆங்கிள்ஸை சொல்றாங்க. நீங்க நமது கடைசியாக நடந்த டெல்லி லீக்ஸ்ல சொல்லியிருந்தீங்க, June third week around, second வீக்கோட end or third week around இடியோட actions தொடங்கலாம் அப்படின்னு. டேஸ் ஆர் நியரிங், அதை இதையும் பொருத்தி பார்க்கணுமா? அதுதான் இதுவா?
ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உதயநிதியினுடைய உடல்நிலை சீராவதற்காக எல்லாம் வல்ல இறைவனை நான் ஒரு சனாதனி, நான் ஒரு ஹிந்து என்ற ரீதியில் நான் தலை வணங்கும் என்னுடைய பகவான் லட்சுமி நரசிம்மனை வேண்டிக் கொண்டு அவர் நீண்ட நாள் வாழ வேண்டும், அவருடைய உடல்நிலை சரியாக வேண்டும் என்று சொல்லி தாங்கள் கேட்ட கான்ஸ்பிரசி தியரி எல்லாம் விட அதோட புதுசா ஒண்ணு சொல்றேன். நேத்தி ஆ திராவிட முன்னேற்ற கழகம் நடந்த மதுரை மாநாட்டுல மேல சீட்டு கொடுக்கவே நான் தேடி தேடி பார்த்தேன், இல்லைங்க. ஏன் இல்லைங்க சார்? மேடரை மூன்று புள்ளிகளை நான் சொல்லுகிறேன். அந்த மூன்று புள்ளியை நீங்க இணைத்து பார்த்தால் தங்களுக்கு விஷயம் தெரிந்துவிடும்.
ம்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அவர் வந்து he was not prominently given space இந்த டயஸ். இளைஞர் அணி தலைவர் அமைச்சர்களோட உட்கார்ந்தார், கீழே தலையில் தான் உட்கார்ந்தார், அதாவது டைஸ்ல உட்கார்ந்தார்.
ம்
ரெண்டாவது, அந்த மாநாட்டினுடைய கட் அவுட்டுக்கிட்ட ஒண்ணும் கிடையாது. மூணாவது, மோடிக்கு படப்பாட்டேன், ஈடிக்கு பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்றவரு அந்த ரித்தீஷையும் அந்த அக்னி பாஸ்கரன் பேர் என்ன, பேர்லாம் என்ன, யாரோ புதுசு புதுசா வந்துருக்காங்க, ஆகாஷ் பாஸ்கரன், அப்புறமா வந்து அந்த விக்ரம் டு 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 அவங்களெல்லாம் வெளில கொண்டுதான்.
ஆகாஷ் பாஸ்கர். ஆகாஷ்
சரி, ஏன் அவங்களுக்கு பயந்து உள்ள படுத்துக்கிட்டாரு? ஏன் சார் அது? நரேந்திர மோடிக்கு பயப்படுவானா நீங்க அரசியல்வாதி, ஈடிக்கு பயப்படுவானா நீங்க தொழில இது பண்ணிருக்கீங்க, ஊழல் பண்ணிருக்கீங்க. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்ன மாதிரி முப்பதாயிரம் கோடி பையனும் மாப்பிள்ளை சாப்பிட்டான்னு, பிள்ளை மாப்பிள்ளை சாப்பிட்டான்னு சொல்லிட்டாங்க. அந்த மூணுத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் ஏன் உடல்நிலை சரியில்லை என்பது புரிந்துவிடும். நான் சொன்ன மாதிரியே நேற்று நான் ஆணித்தரமாக சொல்லுகிறேன், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் டெல்லியில் உள்ள அலுவலகத்தில் லீகல் செல் என்று ஒன்று இருக்கிறது. ஒவ்வொரு அலுவலகத்திற்கும் ஒரு லீகல் செல் இருக்கும். அருண், மத்திய அரசாங்கம் எந்த பிரச்சனையா பிரச்சனையா இருந்தா கூட ஈவன் யூனியன் பட்ஜெட் பிரசன்ட் பண்ணும்போது லீகல் செல் லா டிபார்ட்மெண்ட் மூலமா தான் வெட் பண்ணி போடுவாங்க. ஏன்னா இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தால் இது நல்லதா கெடுதலா என்று ஆலோசனை வழங்கக்கூடிய அளவுக்கு லீகல் செல் இம்பார்ட்டன்ட்.
ம்
என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் இருக்கக்கூடிய லீகல் செல் நேற்று திங்கட்கிழமை இரண்டாம் தேதி ஜூன் மாதம் மாலை ஐந்து மணிக்கு ஒரு சீல்டு கவரில் அதை கொடுத்து சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் செய்ய இருக்கிறார்கள் கூடிய விரைவில். காரணம் என்னென்று கேட்டால், எந்த சுப்ரீம் கோர்ட் டாக்குமெண்ட் போனாலும் சரி அந்த லீகல் செல் வெட் பண்ணுவாங்க, எடிட் பண்ணுவாங்க.
ம் ம்
வெட் பண்ணுவாங்கன்னா லீகலா சரியா இருக்கான்னு கான்ட்ரடிக்ஷன் இருக்கக்கூடாது. அந்த டெப்டி டைரக்டர் லீகல் செல் கையெழுத்து போட்டதை நான் கண்ணால் கண்டேன். இதெல்லாம் இந்த இந்த டாட்ஸ் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பூமாலை மாதிரி வந்துடும் ஜோரா. அப்படி ஒன் டூ த்ரீ ஃபோர் அது அப்படி சேர்த்தீங்கன்னா ஒரு பூமாலை, பூச்செண்டு. எங்க தாத்தானுடைய பிறந்த நாளைக்கு நூத்தி ரெண்டாவது பிறந்த நாளைக்கு கூட கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு பேரனுக்கு உடம்பு வந்துடுச்சுன்னா மனதில் ஒரு கஷ்டமாகத்தான் இருக்கிறது. அவருக்கு இந்துத்துவாக்கும் சரி சனாதன தர்மத்துக்கும் கொரோனா வருது, மூக்கு சளி வருது, அப்புறமா வந்து என்னது ஜுரம் வருதுலாம் சொன்னாரு, டெங்கு வருதுலாம் சொல்லிட்டு அதிலிருந்து அவர் காப்பாற்ற வேண்டும் என்று தான் பிரார்த்திக்கிறோம்.
ஓகே, ஸோ அந்த ஆங்கிள் கூட நீங்கள் ஒத்து போகல, அது இருக்கலாம் மேபி இருக்கலாம்ட்டு ஒரு கிரே ஜோன்லேயே விடுறீங்க.
நான் openly I am saying that that is the reason சொல்றேன் நான்.
ஓகே சரி, ஓகே. இந்த விஷயத்துல இடியுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்றது expected to be second weekend third week அப்படின்னு நீங்க சொன்னீங்க. வித் அ லீடு, முந்தைய லீடை வச்சு அதோடைய கண்டினியூஷன் இருக்கும்னு சொன்னீங்க. நீங்க ஸ்டிக் பண்றீங்களா? அதற்கான வாய்ப்புகள் தொடர்ந்து இருக்குன்னு நினைக்கிறீங்களா? காரிடார்ஸ், டெல்லி காரிடார்ஸ் என்ன சொல்லுது?
கண்டிப்பா கண்டிப்பாக இருக்கிறது. அது Delhi Leaks இரண்டு கண்டிப்பாக இருக்கிறது, கண்டிப்பாக இருக்கிறது. அந்த அவங்க விக்னேஷ் கொடுத்த வாக்குமூலத்துக்கு தடை பண்ணாங்களா சார்? என்னமோ கேட்கிறீங்களா அருண்? சுப்ரீம் கோர்ட் ஸ்டே பண்ணிருக்காங்களா? அதுக்கு எல்லா டாக்குமெண்ட் எடுத்துன்னு வந்துட்டாங்களே. நானூத்தி இருபது நானூத்தி ஐம்பது பேஜஸ் டாக்குமெண்ட் இருக்குதுங்களே. அதெல்லாம் ஒண்ணுன்னா விட்டீங்கன்னா ஐம்பது நாளைக்கு நீங்க உங்க சாணக்கியால பேசிட்டு இருக்கலாம். அவ்வளவு ஃப்ராடு நடந்திருக்கு.
ம் ஓகே, இந்த விஷயத்துலேருந்து நான் அப்படியே இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன் சார். அண்ணா யூனிவர்சிட்டியுடைய அந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. லாஸ்ட்டு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸாக எப்பேற்பட்ட ஒரு பரபரப்பை தமிழகத்தில் அது ஏற்படுத்தியது. தமிழகத்தை பற்றிய டாக்கிங் பாயிண்டாக தேசிய அளவில் அது சென்றதுன்னு நம்ம பார்த்துருக்கோம். சிட்டி ஹார்ட் சிட்டியில் நடந்த விஷயம் அதிர்வலைகள் ஏற்படுத்தியது. டைரக்ட் லிங்க்ஸ் டு டிஎம்கே அப்படின்னு எதிர்கட்சிகளான பாஜக, அதிமுக அப்படின்னு தேமுதிகன்னு எல்லா கட்சிகளும் போராட்டத்தில் குதித்தன. First active protest of opposition of Tamil Nadu அப்படின்னு ரேட் செய்யப்பட்டது பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்களால். அப்படி இருக்க அதில் ஜட்ஜ்மெண்ட் வந்தது. தற்போது அதற்கான தண்டனை குறிப்புகளும் வந்திருக்கிறது. ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது ஞானசேகரனுக்கு. இன்று காலை திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டார். ஃபோர்டீன் மினிட் இருக்கக்கூடிய அந்த பதினான்கு நிமிடம் இருக்கக்கூடிய அந்த வீடியோ, அதில் அவர் குறிப்பிடப்பட்டுள்ள பல விஷயங்கள், கால் டைரி, அவர் சொன்ன சிடிஆர் வந்து கரெக்டாக சொல்றாரு. சிடிஆரை அன்றே சொன்னார், முன்பே என்கிட்ட சிடிஆர் பற்றின விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. இன்று அதற்கான பாதி விஷயத்தை லிட்ரலி சொல்லிட்டாரு. நாற்பத்தெட்டு மணி நேரம் கெடு விதித்திருக்கிறார். அதற்குள் சொல்லாவிட்டால் அனைத்தையும் ரிலீஸ் பண்ணுவேன்னு ஒரு எச்சரிக்கை வெளியிட்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். திரு அண்ணாமலை அவர்களுடைய இந்த மூவ் இது எப்படி பார்க்குறீங்க? டெல்லியில் எப்படி பேசப்படுது?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் இது ஒரு பேச்சு பொருளாக்குவதற்குத்தான் இதை அந்த அதுக்கு முந்துகிறது அண்ணாமலையுடைய வீடியோ. அண்ணாமலைக்கு பாராட்டுதல்கள். அவருடைய வீடியோவை நான் பார்த்தேன். காரணம், அவருடைய சுருக்கு என்ற கேள்விகள் மூன்று நான்கு இருக்கின்றன. அதில் மா சுப்பிரமணியத்தை ஏன் கொண்டு வருகிறார் என்றால், எந்த கேஸ்லையும் துரிதமாக இல்லாத தமிழ்நாட்டில் வந்து எழுபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி மூணு கேஸ் பெண்டிங்குங்க.
இது கொண்டு நீங்க அவ்வளோ அவசரம், பையனுக்கு அவ்வளோ சீக்கிரமா கொடுக்கணும்னுட்டு கிளீன் சிட்டு. இதை நான் எதுடன் ஒப்புகிறேன் என்று கேட்டால், அடல் பிஹாரி வாஜ்பாய் பிரதமராக இருந்த பொழுது ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவருக்கு மீது ஊழல் புகார் இருந்தது. அதே மாதிரி கேவியேட் என்று சொல்லக்கூடிய துணை சபாநாயகராக இருந்தவருடைய ஒரு ஊழல் நடந்தது கல்லூரியில். அதை இரண்டிற்குமே சிபிஐக்கு மத்திய அரசாங்கம் ஆணையிட்டது. ஓப்பன் அடல் பிஹாரி வாஜ்பாய் ஒப்புக்கொண்டார். பதினைந்து நாட்களுக்குள் இதை தெரிந்து இதில் ஊழல் இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சிபிஐ ஆதாரத்துடன் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் மீது தெகல்கா கொடுத்து தவறு என்று சொன்னார்கள். அந்த வேகத்துல அடல் பிஹாரி வாஜ்பாய்க்கு தைரியம் இருந்தது, நான் பார்லிமெண்ட்ல நான் தான் ஆர்டர் பண்ணேன்னு சொல்லிட்டு. ஏன் தமிழ்நாட்டு அசம்பிளியில மு க ஸ்டாலின் ஞானசேகரன் ஒரு திமுக அனுதாபி சொன்னாரே, அதே மாதிரி பதினஞ்சு நாளுக்குள்ளுக்குள்ள இந்த ஜட்ஜ்மெண்ட் வரணும்னு சொல்லியிருக்கேன், அதை அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது தானே. அதையெல்லாம் கிளப்பிடுவதற்காகத்தான் அண்ணாமலையினுடைய வீடியோ உபயோகமாக இருக்கும். மீண்டும் அந்த கேஸ் ஓபன் செய்யப்படும்.
ம்
யாராவது ஒருத்தர் பிஐஎல் போவாங்க, ஏதாவது ஒரு சமூக அமைப்பு போகும். காரணம், இந்த அவருக்கு முப்பது வருஷம் கொடுத்தது ரெமிஷன் பண்ணிட்டு இந்த ஜட்ஜி யாருங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு? நாளைக்கு வந்து ஜனாதிபதி கிட்ட இதே திராவிட முன்னேற்ற கழகம் போய் அனுதாப ரீதியிலாக சீக்கிரம் கொண்டு வருங்க, ரெமிஷன் சர்டிபிகேட் கேட்பாங்க. அது பார்த்துட்டே இருங்க. இதெல்லாம் மறந்துட்ட அப்புறம் ஒரு பத்து இருபது நாள் கழிச்சு அது ஆரம்பிக்கும். இந்த முப்பது எம்பி போய் நிற்பாங்க. தமிழகத்திற்கு மெட்ரோக்கு திட்டத்துக்கு கொடுக்கிறார்களோ இல்லையோ, அல்லது அம்மன் தோட்டையில் யுவாங் வாங் என்ற சைனீஸ் கப்பல் கப்பல் வந்து தமிழக கல்பாக்கத்தை உளவு பார்க்கிறது இலங்கையிலிருந்து சொன்னதை நாடாளுமன்றத்தில் எழுப்ப முடியாத தமிழகத்துக்கு செய்த துரோகமாக இருந்தாலும் அந்த எம்பிக்கள் ஜனாதிபதி என்ன போய் முறையிடுவார்கள், ஞானசேகரனுக்கு ரெவிஷன் கொடுங்க. பார்த்துட்டே இருங்க, நடக்கும் போதா இல்லையா பாருங்க. அதுதான் டெல்லியில எல்லாம் சொல்றாங்க. ஆக அண்ணாமலையுடைய வீடியோ மீண்டும் அந்த பிரச்சனையை உயிர் கொடுத்து விட்டது. நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு பிறகு அது ஒரு பரபரப்பு செய்தியாகும். கண்டிப்பாக மு க ஸ்டாலின் இதில் சிக்கி கொண்டு விட்டால் தப்புவது கடினம். ரெண்டு வந்துச்சு பாருங்க இப்போ. யார் அந்த தம்பி, யார் அந்த சார்?
ம்
அந்த தம்பி வந்து டாஸ்மார்க், சார் வந்து அண்ணாமலை பல்கலை. இது ரெண்டு பேரும் ஒத்தனாங்கிறது சந்தேகத்துல வந்துருச்சு இப்ப எல்லாருக்கும். அதனால தான் உடம்பு சரியில்லாத படுத்துட்டாரோங்கிற சந்தேகம் அது இன்னொன்னு வருது. It's all adding together.
இந்த இதுல வந்து மேலிடம், கட்சியுடைய பாஜகவுடைய மேலிடம் இதை எப்படி அப்சர்வ் பண்ணுது, ஆஸ் வெல் அஸ் கவர்மெண்ட் பாஜகவுடைய மத்திய அரசு மத்திய அரசு இதுக்கு இன்புட்ஸ் ஏதாவது கொடுக்குறாங்களா, இல்லை உள இவ்வளோ டீட்டெயில்டாக கால் கால் டைரி ரிப்போர்ட்ஸ்ல எப்படி கிடைக்குது, சிடிஆர்லாம் எப்படி கிடைக்குது? அது பெரிய இதாக இருக்குல்ல. ஏன்னா இந்த இவ்வளோ பெரிய சென்சிட்டிவான இஷ்யூ, இவ்வளோ பெரிய முக்கியமான கேஸ், இதில் இவ்வளோ ஒரு நுணுக்கமாக முக்கியமான விஷயங்களை பட்டியலிடுகிறார் அப்படின்னா சம்திங் ஒரு பெரிய பேக்கிங் வித் இன்புட்ஸ் இருக்கணும்ல.
மத்திய உளவுத்துறையும் மத்திய உள்துறையும் அண்ணாமலை பின்னாக இருக்கிறது. அண்ணாமலையை அருகே வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி முன்னேறியாக அமித்ஷா சொன்னார், அண்ணாமலை இன்னும் தலைவர் என்று. அந்த தலைமையை அமித்ஷாவை நிரூபித்து விட்டார். இந்த டாக் கால் ரெக்கார்டெல்லாம் கொடுத்து.
So he still the face who runs this place அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆமா, it's burning issue definitely. இந்த இந்த அண்ணாமலை பல் அண்ணா பல அண்ணா பல்கலைக்கழகத்துடைய விஷயம், ஞானசேகரன் விஷயம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு அபாய மணியாகத்தான் முடியும் அண்ணாமலை மூலமாக. அதற்கு அமித்ஷா விடமாட்டார்.
ஸோ அமித்ஷா பேக்கிங் இருக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. எங்க உங்க ஃபங்க்ஷனுக்கு வரும்போது டெல்லியில அந்த ஃபங்க்ஷனுக்கு நிதின் கோகலே ஃபங்க்ஷன் இருந்தாரு, நான் பார்த்தேனே. ஆக மொத்தம் மத்திய பாஜகவும் சரி மத்திய அரசாங்கமும் சரி அவர் பிளேன் பிடிச்சி உங்க ஃபங்க்ஷன் தான் போறேன்னு சொன்னாருங்களே, வந்துட்டாருங்களே இல்லைங்களா? ஆறு மணி கரெக்டா வந்துட்டாங்களே உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு. இங்க மூன்றரை மணி மட்டும் நாலு மணிக்கு தான் பிளேன் ஏறினாரு. ஸோ ஆக மொத்தம் மத்திய பாஜக அவருக்கு என்னன்னா தீன்தயாள் உபாத்யாயனுடைய அந்த சென்டினல் சர்வீஸ் இவர் ஸ்பீக்கரா கூப்பிட்டுருக்காங்களே, சும்மா இல்லையே.
Okay, shifting on from this to நான் அடுத்ததா நேஷனல் சப்ஜெக்ட்ல ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். பீகார்ல ஏதாவது முதல்வர் மாற்றத்தை பாஜக முயற்சிக்கிறதா? நிதிஷ்குமார் நிதிஷ்குமார் அவருடைய
அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது. அது மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது. கண்டிப்பாக நிதிஷ்குமாருடைய உடல்நிலை சரியில்லை. மைசூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நியூராலஜிஸ்ட் கிட்ட வந்து அவர் கன்சல்ட் பண்ணாரு. இருந்தாலும் he hale and hearty.
அவருக்கு என்ன இஷ்யூ ஆக்சுவலி? அவருக்கு என்ன இஷ்யூ? சமீபத்தில் அவர் வந்து ஒரு பூஞ்செட்டு கொடுக்கும்போது ஆஃபீஸரோட தலையிலேயே வச்சு கொடுத்ததை நம்ம பார்த்தோம். அது மாதிரி நிறைய திடீர்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் திரும்பிக்கிறாரு, இந்த பக்கம் திரும்பிக்கிறாரு, மறந்துடுறாரு. ஒரு ஒரு வித்தியாசமா இருக்கு அவருடைய ஆக்டிவிட்டிஸ். அவர் என்ன ஆயிட்டு இருக்காரு? அவருக்கு ஆக்சுவலி உடல்நிலை சரியில்லைன்னு சொல்றாங்க, பட் என்னன்னு டிஸ்க்ளோஸ் பண்ணல. ஏதாவது தகவல்கள் இருக்கா டெல்லி காரிடர்ஸ்ல?
டெல்லி கால்டாஸ் கண்டிப்பாக இருக்கிறது. அவருக்கு நினைவு சக்தி குறைந்து வருகிறது. நரேந்திர மோடியை அருகே வைத்துக் கொண்டு அடல் பிஹாரி வாஜ்பாய் அடல் பிஹாரி வாஜ்பாய் என்று கூறியவுடன் பிரதமராக இருந்தவருக்கே ஒரு தர்ம சங்கடமான நிலைமை பொதுக்கூட்டத்தில் வந்தது. அதையெல்லாம் மருத்துவர்கள் சரிபடுத்துவதற்காக அப்படிதான் பார்க்க போனீங்கன்னா வயசு தாங்க, வயசு தான் காரணம் சார். ஏஜ் ஃபேக்டர் எல்லாத்துக்குமே. ஸோ அவருடைய உடல்நலம் சரியாவதற்கு ஆண்டவனை பிரார்த்தித்து கண்டிப்பாக அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் டேட் கூட அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, தெரியுங்களா உங்களுக்கு? அதாவது பிராக்கெட் பண்ணிட்டு election commission next day said that it will be three phases announce பண்ணிட்டாங்க. அது சட்டு பூஜைன்னு இருக்குது, தீபாவளிக்கு அப்புறம் வச்சுக்கிறோம், முன்னாடி வச்சுக்கலாமா யோசிச்சு வச்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க. எப்படி இருந்தாலும் நவம்பர் மாசத்துல தேர்தல் முடிஞ்சிடுங்க, இன்னும் மூணே மாசம். அவர் அவர் தான் ஃபேஸுங்க எலெக்ஷனுக்கு. இருப்பினும் சிராக் பாஸ்வானை தூண்டி விடுகிறதா பாஜக என்று கூட தேஜஸ்வி யாதவ் கூறுகிறார். இதன் நடுவே லாலு பிரசாத் குடும்பத்தில் பெரிய மகனுக்கும் சிறிய தம்பிக்கும் சிறிய மகனுக்கும் சண்டை வந்துடுச்சு. பெரிய மகன் வேஷம் போட்டுன்னு போடுவார், நான் தான் சிவன், நான் தான் கிருஷ்ணன், நான் தான் ராமர் என்றான் சொல்லி அவருக்கு ஒரு ஒரு மூன்றாவது கல்யாணம் நடந்தது. அவர் கிறிஸ்துவ பெண்மணியை கல்யாணம் பண்ணினதுனால அந்த பெண்மணி மேல் ராஜேஸ்வரி என்று பெயரை மாற்றி வைத்து அக்செப்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த அம்மாவை டைவர்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ ஆக மொத்தம் அந்த பிரச்சனையினால குடும்பத்தை நேற்று ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, அப்பா அம்மா நீ தான் எனக்கு தெய்வம்னுட்டு. ஸோ ஆக மொத்தம் அந்த பீகார் அரசியலில் குழப்பம் இருக்கிறது. எது இருப்பினும் நீங்க ஒன்னே ஒன்று வச்சுக்கணுங்க அருண்,
ம் ம்
நான் சொல்றது அதுதான் Delhi Leaks main. After operation Sindoor பீகாரில் இருக்கக்கூடிய நிலைமை, நரேந்திர மோடிக்கு என்று இருக்கக்கூடிய வாக்கு வங்கி சதவீதம் ஐந்து பர்சன்ட் இருந்து எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் ஆகிவிட்டது. நீங்க பாஜகவுடைய ஓட்டு வங்கியை தவிர நரேந்திர மோடிக்கு என்று இருக்கக்கூடிய நடுநிலை வாக்காளர்கள் காரணம் என்ன என்று கேட்டால் அது ஒரு Delhi Leaks. நிறைய பேருக்கு இது புரிஞ்சுக்கணும். பீகாருக்கும் பாகிஸ்தானுக்கும் பார்டர் ஸ்டேட்ஸ் நாலஞ்சு இருக்குங்க. அங்கே இன்னமும் ஈவன் டுடே பீகார்ல இருக்கக்கூடிய முஸ்லீம் சமுதாயத்தினர் பாகிஸ்தான் இருப்பவர், ஏன்னா இங்கேருந்து போனவங்க தானே அவங்க. அவங்க பெண் எடுப்பது பெண் கொடுப்பது, ஆண் எடுப்பது ஆண். எப்படி நம்ம கச்சத்தீவிலிருந்து சாரி யாழ்ப்பாணத்திலிருந்து தொப்புள் உழவு இருக்கிறதோ அதே மாதிரி அங்கே இருக்கு. அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா நரேந்திர மோடிக்கு இருக்கக்கூடிய ஓட் பர்சன்டேஜ்லயே B J P can score very well. Arun, அந்த அந்த ரகசியத்தை யாரும் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. நீங்க ஏன் அமித்ஷாவுடைய
இதுல சிராக் பாஸ்வான் வந்து ஜெனரல் சிராக் பாஸ்வான் சிராக் பாஸ்வான் வந்து யூனியன் மினிஸ்டர், கேபினட் மினிஸ்டரா இருக்கார், சென்ட்ரல் மினிஸ்டர், மத்திய அமைச்சராக. அவர் வந்து நான் அசம்பிளி எலெக்ஷன்ஸ்ல போட்டியிட போறேன், அது என் கட்சியின் விருப்பம், இப்ப வரைக்கும் எதுவும் பேசல, ஆனால் விருப்பத்தை ஏற்றுக்கொள்றேன்றாரு. கட்சி அதை தான் சொல்லுது, கட்சியில் அவங்க எல்லா தலைவர்களும் அவர் போட்டியிடணும்ன்றாங்க. இம்முறை அவர் வந்து ஜெனரல் சீட்ல போட்டியிட போவதாக அவர் அந்த தரப்புல இருந்து வந்துட்டு இருக்கு. அவரை வந்து ஒரு டெபுட்டி சிஎம்மா புஷ் பண்ண பாஜக முயற்சிக்கிறது அப்படின்னு ஒரு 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 கான்ஸ்பிரசி ஆங்கிள் திருப்பி அங்க வருது.
கண்டிப்பாக பாஜகவினுடைய கை அதில் கைவண்ணம் இருக்கிறது, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. காரணம், சிராக் பாஸ்வான் வந்து எம்பியா இருந்தாலும் அவர்கிட்ட அஞ்சு எம்பி இருக்காங்க, சும்மா இல்லை, ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை. அவரும் லாலு பிரசாத் யாதவ் சொல்லுவது மாதிரி, தேஜஸ்வி பிரதாப் சொல்லுவது மாதிரி, லாலு பிரசாதுடைய மூத்த மகனுக்கு மூன்று மனைவி என்று சொல்லுவது மாதிரி, ராம்விலாஸ் பாஸ்வானுக்கும் இரண்டு மூன்று மனைவிகள் இருந்தால் மூன்றாவது மனைவிக்கு பிறந்தா சிராக் பாஸ்வான்ட்டு அவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க. யாரு? லாலு பிரசாத் யாதவ்காரங்க. ஆக மொத்தம் அந்த குடும்பத்தை அப்படி இணைந்து பிணைந்து இருப்பதனால் சிராக் பாஸ்வானுக்கு தேஜஸ்வி யாதவுக்கு போட்டியாக நிறுத்துகிறது பாஜக. Simple as that. காரணம் என்ன என்று கேட்டால் நரேந்திர மோடி இன்னும்
ஆல்ரெடி ஒரு டசில் போகும்போது அந்த டசிலை பயன்படுத்தி ஒரு யங் ஃபேஸ் தங்க கட்சி இல்லைன்னொன்னே பக்கத்துல அணுக்கமாக இருக்கக்கூடிய இன்னொரு கட்சியான சிராக் Paswan அவர்கள் தலைவர் இறக்குகிறது.
young young face young face ஏன் சொல்ற அருண்? ஒன்னே ஒன்று சொல்றதுக்கு யங் ஃபேஸ் ஏன் சொல்றீங்க? அவர் இன்னொரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பீகாரை கையில வச்சுக்கணும்னு பாக்குறாரு நரேந்திர மோடி. அதனாலதான் யங் ஃபேஸ் கொண்டுறாரு. அதுதான் முக்கியம். பீகார் பாலிடிக்ஸ் என்பது மிக மிக ஒரு கூர்மையான திருப்பு முனையில் இருக்கிறது. இது யாரும் உங்களுக்கு Chanakya டெலிவிஷன் அருண் ராஜகோபால் ஸ்பீச் இந்த விஷயம்லாம் வெளில வரும், வேற எவனும் சொல்ல மாட்டாங்க. நான் அடிச்சு போட்டு சொல்றேன்.
ஸோ ஸோ சிராக் பாஸ்வான் ஹனுமனாக மாறுகிறார்.
காரணம் எனக்கு தெரிஞ்சது ஒரே நிமிஷம். பீகார் பாலிடிக்ஸ்ல ரவிசங்கர் பிரசாத் மூலமாக சுஷில் மோடி உயிருடன் இருந்த போதும் சரி, இப்பொழுது இருக்கக்கூடிய சௌத்ரி என்று சொல்லக்கூடிய பாஜக தலைவர்கள், அதையும் தவிர மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சில முக்கிய தலைவர்களிடம் பேசிக் கொடுப்பது கிடைத்த கருத்துக்களை எல்லாம் ஒன்றாக இணைத்து பிணைத்துத்தான் நான் தங்களுடைய வாசகர்களுக்கு இதை சொன்னேன்.
ஓகே, ஸோ ஹனுமன் அப்படின்னு நான் மோடியின் ஹனுமன்னு கிளைம் பண்ணக்கூடிய திரு சிராக் பாஸ்வான் இம்முறை வந்து ஒரு அரியணை கிட்ட போறாருன்னு புரிஞ்சுக்கலாமா? துணை முதல்வர்
அது அதற்கான ஒரு வழித்தடத்தை நரேந்திர மோடி ஏற்படுத்தி கொடுத்தார் என்று சொல்லலாம்.
டூ டிப்ளமேட்டிக்கல் சார், வர வர நீங்க
நரேந்திர மோடியினுடைய அணுகுமுறையை நீங்க பார்த்து பாராட்டணும் அருண். அடுத்த இருபது வருஷத்துக்கு அவர் பார்த்து இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் தேஜஸ்வி சூர்யா, சஞ்சய் பண்டி, சுவேந்து அதிகாரி, தர்மேந்திர பிரதான், பூபேந்தர் யாதவ், அண்ணாமலை, கே ராஜீவ் சந்திரசேகர், இந்த மாதிரி ஆளுங்க, அனுராக் தாக்கூர், சுராஜ், சுஷ்மா சுவராஜுடைய பாசுரி சுவராஜ், இவங்கெல்லாம் ஏன் வளர்க்கறல்ல? அடுத்த பத்து வருஷத்தை பண்ணணும்னுட்டு அவங்களெல்லாம் தலைவர்களா வருவார்கள். அதுதான் முக்கியம். இது திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்காது. காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் தான் ஒரு மொட்டையாச்சு இது பண்ணிருக்காங்களா, அந்த மாதிரி தமிழக காங்கிரஸ் வராது. திருப்பி திருப்பி அந்த செல்வ பெருந்தகை தான் வந்துட்டு. ஆனா பாரதிய ஜனதா கட்சி மாற்றம் அதுதான். ஆக மொத்தம் சிராக் பாஸ்வானை கண்டிப்பாக உசுப்பி விடுவது மத்திய பாஜக, ஒத்துக்கொள்கிறேன் நான்.
இந்த டைம் பிளண்ட்டாக வந்துட்டீங்க. Thank you sir, ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரம் நம்மோடு இருந்து ரொம்ப டீட்டெயில்டாக மூணு முக்கியமான விஷயங்களை இன்று நம்மோடு பகிர்ந்ததற்காக மிக்க நன்றி.
Thank you, thank you.